இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. எல்லோரையும் படம் எடுத்து தள்ளி கொண்டிருக்கும் நம்முடைய ஆஸ்தான போட்டோகிராஃபர் மணி அவர்களுடைய புதல்வர் திரு சீனு அவர்களுக்கு கை தட்டலாம். சீனு வாங்க. கணேஷ் எங்க? கணேஷ் கிருஷ்ணன் வாங்க. அடுத்து எங்கள் சங்கத்தினுடைய இணை செயலாளர், இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த நண்பர், நடன கலைஞர் கணேஷ் கிருஷ்ணன். சான்றிதழ்கள் மட்டுமல்ல, இந்த நினைவு பரிசுகள் இது அத்தனையும் தயாரித்து கொடுத்தவர் எங்களுடைய அச்சக பதிப்பாளர் திரு நந்தகுமார் அவர்கள், புத்தா பிரிண்ட்ஸ் திரு நந்தகுமார் அவர்கள். அவர்தான் நீங்க பார்க்குறீங்க இல்லையா, அந்த டிசைன்லாம் அவர் தான், இந்த ஸ்டிக்கர்லாம், இந்த கடிகாரத்தை சஜஸ்ட் பண்ணவர் அவர் தான். அந்த நினைவு பரிசு வந்து ஒரு கிளாக். வாங்க, நன்றாக கைத்தட்டலாம். குமார் வராரா? அப்புறம் வர வர அப்படியே ஒரு குரூப் இருக்கு, அப்படியே போயிட போறீங்க. Group photo. Okay. இந்த அரங்கத்தில் பிரம்மாண்டமான இந்த மேடை அமைப்பு, ஒலி ஒளி அமைப்பெல்லாம், அது மட்டுமல்ல உணவு அவங்களுடைய கம்பெனி தான் சட்வா. திரு கூல் ஈவெண்ட்ஸ் குமார் அவர்கள் இது வரல, வந்த உடனே அவரை அறிவிப்போம். ஒரு குரூப் போட்டோ.
நிறைவாக ஒரு பேச்சாளர். அதான் அதிர்ஷ்டம் உங்களுக்கு. ஏன்னா நம்ம வந்து தேனியில் ஒரு பெண்ணுக்கு இந்த வாய்ப்பு போனது, அந்த பெண்ணுக்கு தேர்வு அப்படின்னாங்க. அதுக்கு அடுத்தது வந்து நம்முடைய இன்னொரு பள்ளி, நம்ம சிவகாசி நினைக்கிறேன், அவங்களுக்கும் அந்த வாய்ப்பு போயிடுச்சு, அவங்களாலையும் வர முடியல. இப்போ மூன்றாவதாக அந்த வாய்ப்பு இந்த தலைப்பில் அடுத்த நிலையில் மிக சிறப்பாக பேசிய சீதாராம் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி மிருதுளா இந்த ஆண்டினுடைய தலைப்பான தையலை உயர்வு செய் என்ற தலைப்பில் பேச வருகிறார். பலத்த கரகோஷத்தோடு.
இன்பமே நல்கும் திருவருட்கருணை. பின்னே நன்று என்னே பிறவி பெறுவது முன்னை நன்றாக உயர்தவம் செய்கிலர். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு என்ற திருமூலரின் வரிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். காலம் என்னும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு அவன் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. கல்லிருக்கும் கூந்தலினால் உள்ளிருப்பாய் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனின் அம்பு அது பாடல் அல்ல உண்மை என்று நம்பு. சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்தது என்று சொல்லி என்னை போட்டான் மதுக்குடத்தில் அள்ளி 10,000 கவிதைகளை முத்தாக அள்ளி தந்த சத்தான கம்பனவன் பாட்டு இன்னும் வித்தாகவில்லை என்று கூறி என் சிந்தைக்குள் சொல் மதிக்க விழைகின்றேன். சிந்தனையை தொடங்குகின்றேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு தையலை உயர்வு செய். பெண்ணுரிமை பாடிய ஆண் குரல்களில் முதன்மையானது பாரதியின் குரல். ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பில்லை என்று கூறியவர் தனது புதிய ஆத்திச்சூடியில் தையலை உயர்வு செய் என்ற புதிய வரி ஒன்றினை எழுதி வைத்தார். தமிழகத்தில் பெண் விடுதலை, பெண் முன்னேற்றம் என்று பேசக்கூடிய எவரும் பாரதியை புறம் தள்ளிவிட்டு பேசிவிட முடியாது. பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரனில் பெண்கள் நடத்த வந்தோம். இவை தமிழ்நாட்டு மேடைதோறும் முழங்கும் பாரதியின் முத்திரை வரிகள். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவிலோங்கி வையகம் தழைக்குமாம். பூணும் நல்லறத்தோடு இங்கு பெண்ணொரு பூந்து நிற்பது தாய் சிவசக்தியாம் என்கிறார் மகாகவி. ஆண்களுக்கு கிடைப்பது போன்ற அதே வாய்ப்புகள் பெண்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் இந்த உலகத்தில் அமைதியை நிலைநாட்டுவதிலும் ஜனநாயகத்திலும் நாம் வெற்றி காண இயலாது என்று பாரதி உறுதியாக நின்றார். காலந்தோறும் பெண்மையும் பெண் மக்களையும் புகழப்பட்டு வருவதற்கு ஏராளமான நிகழ்வுகள் வரலாற்றில் உண்டு.